2026 தமிழக சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் யாருமே பார்த்திடாத ஒரு மிகப்பெரிய சம்பவம் தமிழக அரசியல்ல நடக்க இருக்கு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். முக்கியமா Annamalai அவர்கள் போட்டியிட போற அந்த தொகுதியில தான் அப்படிப்பட்ட ஒரு சம்பவமே நடக்க இருக்கு. ஸோ இதை இப்பவே முன்கூட்டியே கேள்விப்பட ஆரம்பிச்ச திமுகவினர்கள், முக்கியமா முதலமைச்சர் மு.க. Stalin, திமுகவில் இருக்கிற முக்கியமான மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாருமே Annamalai அவரை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு சம்பவத்தை தற்போது மோடி அவருடைய அறிவிப்பால தமிழக அரசியல்ல இன்னைக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்படி என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Annamalai அவர்கள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் நான் போட்டியிடுற மாதிரியான எண்ணத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரி Annamalai அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஸோ Annamalai அவர் சொல்லியிருந்தாலும் தமிழக பாஜக கட்சி பார்த்தீங்கன்னா அதை அவங்க முழுசா ஏத்துக்கல. Annamalai அவர்கள் அப்படியே சொல்லியிருந்தாலும் நிச்சயமா அவரை போட்டியிட வைப்போம், Annamalai மாதிரியான ஒரு கேண்டிடேட்டை கண்டிப்பா பாஜக கட்சி நாங்க விடமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் பாஜக கட்சி தரப்புல இருந்தும் நயினார் நாகேந்திரன் அவருடைய தரப்புல இருந்தும் இந்த பதில்கள் வெளியே வந்திருந்தது. இப்படி இருக்க இப்ப இருந்தே 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பாஜக கட்சியில எத்தனை வேட்பாளர்களை களம் இறக்கலாம், அவங்க எல்லாருமே யார் யாரு அப்படிங்கிற அந்த உத்தேச பட்டியலில் தற்போது வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் தான் Annamalai அவருக்காக தமிழகத்துல எந்த தொகுதியை ஒதுக்க போறாங்க அப்படின்னு டெல்லி தலைமை, அதே போல டெல்லி தலைமை அவங்க கொடுத்த அந்த அட்வைஸ்ல இருந்து தமிழக பாஜக கட்சி அவங்க எல்லாருமே எந்தெந்த தொகுதிகளில் யார் யாரை பாஜக உறுப்பினர்களை களம் இறக்கலாம் அப்படிங்கிற முடிவை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல முக்கியமா முன்பு எப்போதுமே இல்லாத அளவுக்கு அந்தந்த தொகுதிகளில் பலம் வாய்ந்த கேண்டிடேட்டையே பாஜக கட்சியினர்கள் அவங்க இறக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. அது அந்த கட்சியில பிரபலமான ஒரு நபராக இருக்கலாம் அந்த தொகுதியில, இல்ல அந்த தொகுதியில அதிக ஓட்டு வங்கி இருக்கக்கூடிய நபராக கூட இருக்கலாம், இல்ல ஜாதி வாரியாக கூட இருக்கலாம், ஜாதி வாரியா அதிக ஓட்டு வங்கி வச்சிருக்க நபர், இப்படி யாராக இருந்தாலும் சரியான நபரை தேர்ந்தெடுத்து அந்தந்த தொகுதியில யாரை நிப்பாட்டினா ஜெயிக்க முடியுமோ அப்படிப்பட்ட நபர்களை தற்போது கொங்கு மண்டலம், தென் தமிழகம் இந்த மாதிரி இடத்துல எல்லாமே தற்போது நேரத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா அந்த வேலைகளை துவங்கி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த நேரத்தில் தான் நம்ம Annamalai இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோவை பக்கத்துல அவர் போட்டியிட்டு இருந்தாரு. ஆனா கடந்த முறை ஜெயிக்க முடியல. ஆனா இப்ப இருக்கிற நிலைமை அப்படி கிடையாது. தமிழ்நாட்டுல எந்த தொகுதியில நின்றாலும் Annamalai அவர்கள் நிச்சயமா ஜெயிக்கக்கூடிய அந்த அளவுக்கு இமேஜ் அவருக்கு தாறுமாறாக உயர்ந்திருக்கு. ஸோ இந்த நேரத்தில் தான் எல்லா தொகுதிக்குமே ஆளை போட்டுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னா Annamalai அவர்கள் எந்த தொகுதியில போட்டியிடுவார் அப்படிங்கிற கேள்வி பார்த்தீங்கன்னா நேற்று எழுப்பப்பட்டிருக்கு. அதுக்கு பாஜக தரப்புல இருந்து வந்திருக்க பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Annamalai இப்போதைக்கு அவர் 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிட வேணாம் அப்படின்னு தான் அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் நாங்கள் விட மாட்டோம், நிச்சயமா Annamalai மாதிரியான ஒரு கேண்டிடேட் நிச்சயமா பாஜக கட்சிக்கு தேவை. தேர்தல் பிரச்சாரத்துக்கு மட்டும் கிடையாது, நிச்சயமா அவர் போட்டியிட்டு சட்டசபைக்கு உள்ள வரணும். அங்க இருக்கிறவங்க எல்லாரையுமே கிடுக்குப்பிடி போட்டு கேள்வி கேட்கணும். அதுக்காகவாவது நிச்சயமா Annamalai அவர்கள் ஜெயிச்சு சட்டசபைக்கு உள்ள வரணும். அதனால Annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில அவர் நிற்க ஆசைப்படுறாரோ அந்த தொகுதியில அவரை நிற்க வச்சு கண்டிப்பா Annamalai அவர்களை ஜெயிக்க வைப்போம் அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து, அதாவது டெல்லி தலைமை அவங்களே சொல்லிட்டாங்க, Annamalai எந்த தொகுதியில அவர் விருப்பப்படுறாரோ அந்த தொகுதியில அவரை களம் இறக்குங்க அப்படின்னு. இங்க தமிழக பாஜக கட்சி அவங்க முடிவெடுக்கல, டெல்லி தலைமை அவங்களே Annamalai அவருக்கு இந்த அளவுக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்திருக்காங்க. Annamalai அவர் கேட்கிற தொகுதியை நிச்சயமா அதிமுக அவங்க அலர்ட் பண்ணியே ஆகணும். Annamalai எந்த தொகுதி கேட்கிறாரோ அந்த தொகுதியில நிச்சயமா இந்த ஆண்டு தேர்தலில் அவர் போட்டியிடுவார் அப்படின்னு இந்த அளவுக்கு முழு சுதந்திரத்தை எந்த ஒரு கேண்டிடேட்டுக்குமே பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது. எந்த கட்சியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஒரு ஒருத்தவங்களுக்கு இப்படிப்பட்ட இந்த தொகுதி தான் கொடுக்கணும் அப்படின்னு எல்லா கட்சிக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு வரமுறை இருக்கு. ஆனா அது எதுவுமே Annamalai அவருக்கு பொருந்தாது. Annamalai தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில அவர் நிற்கணும் ஆசைப்படுறாரோ அந்த தொகுதியில நிற்கட்டும் அப்படிங்கிற முழு உரிமை, முழு சுதந்திரத்தை Annamalai அவருக்கு டெல்லி தலைமை கொடுத்திருக்காங்க. ஸோ இது ஒட்டுமொத்த திமுகவினர்கள், முக்கியமான தலைவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. எங்க நம்ம தொகுதியில நின்று வாரோ, நம்ம தொகுதியில Annamalai நின்று வாரோ அப்படின்னு ஒட்டுமொத்த திமுக முக்கிய தலைவர்கள் எல்லாருக்குமே Annamalai அவருக்கு கொடுத்திருக்க இந்த ரைட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில் Annamalai அவர்கள் எந்த தொகுதியில நின்றா தமிழ்நாட்டில் சரியா இருக்கும்?